எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பிஃபார்ம் அப்படிங்கிற படிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிஃபார்ம்ன்ற படிப்பு ஒரு அண்டர் கிராஜுவேட் Course தான். இந்த கோர்ஸில் pharmacy, pharmaceutical science, drugs, chemicals, formulas இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக படிப்போம். அது மட்டும் இல்லாமல் ட்ரக்ஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ற மெத்தட்ஸ் அண்ட் ப்ராசஸும் அதிகம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார்மசி ஃபீல்டில் அதிக இன்ட்ரெஸ்ட் உடையவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த கோர்ஸை கண்டிப்பாக எடுத்து படிக்கலாம். இது ஒரு 4 வருஷத்துக்கான Course. இந்த 4 வருஷத்தில் உங்களுக்கு 8 செமஸ்டர்ஸ் இருக்கும். இந்த 8 செமஸ்டர்ஸில் உங்களுக்கான மெயின் சப்ஜெக்ட்ஸ் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா human anatomy and physiology, pharmaceutical engineering, pharmacognosy, cytochemistry, industrial pharmacy, pharmaceutical analysis, computer applications in pharmacy pharmacology, pharmaceutical microbiology, pharmaceutical inorganic கெமிஸ்ட்ரின்றதெல்லாம் உங்களுக்கான மெயின் சப்ஜெக்ட்ஸ். இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 12th ஸ்டாண்டர்டில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி மற்றும் ஜுவாலஜி, அதாவது பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். படித்து 55லேருந்து 60% எடுத்து போர்டு எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த பட்சத்தில் நீங்கள் பிஃபார்ம் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு பிஃபார்மில் டிப்ளோமா பண்ணணும், அதாவது 10th முடிச்சுட்டு நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து டிப்ளோமா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. பிஃபார்ம் படிக்கிறதுக்கு முன்னாடி 10th முடித்த உடனே டிஃபார்ம், அதாவது டிப்ளோமா இன் ஃபார்மசி அப்படின்ற கோர்ஸை நீங்கள் படிச்சிங்கன்னா, அது படித்து முடித்ததுக்கப்புறம் பிஃபார்மை டைரெக்டாக நீங்கள் செகண்ட் இயர்லேயே ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது பிஃபார்ம் நீங்கள் 3 வருஷம் படித்தா போதும். இந்த கோர்ஸுக்கான Admission ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, 12th ஸ்டாண்டர்டில் நீங்கள் எடுத்த சயின்ஸ் குரூப்பில் 55லேருந்து 60% உங்களோட போர்டு எக்ஸாம்ஸ் மார்க்கை மட்டுமே வச்சு Admission கொடுக்குற Colleges உம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் நிறைய Colleges இல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ணால் மட்டும்தான் Admission கிடைக்கும். ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. MET அப்படிங்கிறது மணிப்பூரோடது, MAHACETன்றது மகாராஷ்டிராவோடது, KCET அப்படிங்கிறது கேரளாவோடது, PUCET அப்படிங்கிறது பஞ்சாபோடது. இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. நேஷ்னல் லெவலில் ஒரே மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்க ஒரு எக்ஸாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா BITSAT, அதாவது பிட்சாட் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து நேஷ்னல் லெவலில் எந்த காலேஜ்க்கு என்ட்ரு ஆகிறதுக்கும் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வேலிட். இந்த கோர்ஸுக்கான ஸ்கோப் எல்லாம் எந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மசிட்டிக்கல் ஃபார்ம்ஸ், அதுக்கப்புறம் biotechnology, medical sector, private sector, public sector, இது மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமாக ட்ரக்ஸ் மேனுஃபேக்சரர்ஸ், அதாவது ட்ரக்ஸை தயாரிக்கிற இடத்துல பிஃபார்ம் படிக்கிறவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி டாப்பில் இருக்குது.
இந்த பிஃபார்ம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஜாப் பொசிஷன்ஸ்லாம் இருக்குன்னா, ட்ரக் சேஃப்டி அசோசியேட்டாக நீங்கள் ஆகலாம், medical writer, clinical research associate, pharmaceutical scientist, அதுக்கப்புறம் drug inspector, sales and marketing executive, R&D scientist, drug சயின்டிஸ்ட்னு நிறைய ப்ரெஸ்டீஜியஸான பொசிஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. பிஃபார்ம் படித்த ஒரு கேண்டிடேட்டை எந்த மாதிரி ரெக்ரூட்டர்ஸ்லாம் ரெக்ரூட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி கம்பெனிஸ்லேருந்துலாம் ரெக்ரூட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவென்ஸ், மெடிக்கல் கிளினிக்ஸ், அப்புறம் government drugs research institutions, Novartis, Baxter, Novo Nordisk, அப்புறம் கிளேசோ ஸ்மித்கிளின், அப்புறம் ப்ரைவேட் மற்றும் government hospitals, Nestle, Abbott, Cipla, இது மாதிரியான ரெக்ரூட்டர்ஸ்லாம் வந்து உங்களை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பிஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என்ன ஹையர் ஸ்டடீஸ் நான் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். பிஃபார்ம் முடித்தவங்க எம்ஃபார்ம், பிஹெச்டி இன் ஃபார்மசின்னு எது வேணாலும் பண்ணலாம். அதை விட முக்கியமாக நீங்கள் எம்பிஏ கூட பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். பிஃபார்ம் முடித்த ஒரு candidate MBA in health care management பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்கோப் வந்து அட்டகாசமாக இருக்குது. அது இல்லாமல் எம்பிஏல ஃபார்மசிட்டிக்கல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு Course இருக்குது. அந்த கோர்ஸுக்குமே ஸ்கோப் ஜாஸ்தி தான். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லீடர்ஷிப் பொசிஷனோட ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் பிஃபார்ம் அண்ட் எம்பிஏ முடிச்சிங்கன்னா இருக்குது. இதை விட ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஃபார்ம் முடித்த ஒரு கேண்டிடேட் எல்எல்பி, அதாவது லாவும் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. லாக்கும் மெடிக்கலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, drug and pharmacy law and ethics அப்படிங்கிற கோருக்கு கீழே நீங்கள் எல்எல்பி படிக்கலாம். பிஃபார்ம் படிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் தான் AICTE R PCI, அதாவது ஃபார்மசி கவுன்சில் ஆஃப் இந்தியா. இந்த ரெண்டு சர்டிஃபைடு காலேஜாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதாவது AICTE அப்படிங்கிற சர்டிஃபைடுக்கு கீழே 800 Colleges இந்தியாவில் இருக்குது. PCI, அதாவது ஃபார்மசி கவுன்சில் ஆஃப் இந்தியா, அந்த சர்டிஃபைடுக்கு கீழே 1100 Colleges இந்தியாவில் இருக்குது. ஸோ இந்த 800 + 1100, இந்த 2000 காலேஜஸ்க்கு உள்ளதான் நீங்கள் பிஃபார்ம் படிக்கணும். அப்போ தான் நீங்கள் படித்த பிஃபார்முக்கு வேல்யூ இருக்குது. ஸோ இந்த மாதிரி சர்டிஃபைடு காலேஜ் எது, எந்த காலேஜில் பிஃபார்ம் படித்தா உங்களுக்கு வந்து நல்ல வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. Thank you.
Hi friends, தமிழ்நாட்டில் இருக்க எந்த ப்ரைவேட் காலேஜ் பற்றின தகவல் வேணும்னாலும் Admission வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். 9080922049 அல்லது 9361027132.